அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. கேட்ட வரம் கிடைக்க, குழந்தை பாக்கியம், செல்வம் சேர, எதிரி தொல்லை நீங்க, தீராத நோயிலிருந்து விடுபட தைப்பூச திருவிழா பிப்ரவரி 11ஆம் தேதி தை 29 2025 செவ்வாய்க்கிழமையன்று வருகிறது. இந்த தைப்பூச விரதம் கடைபிடிக்கும் முறை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்றுதான் தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபித்து கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் ஒரு விழாவே தைப்பூசமாகும். 48 நாள் விரதம் எப்படி தொடங்க வேண்டும்? தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் ஒரு மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த 48 நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகனுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புபவர்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி தொடங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மொத்தம் 48 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதத்தை எவ்வாறு தொடங்குவது? டிசம்பர் 25ஆம் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று விரதம் கடைபிடிக்கப் போகிறீர்களோ அந்த வேண்டுதலை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை, பாக்கு, 2 வாழைப்பழம் வைத்து சிறிது கற்கண்டை வைத்து விரதத்தை தொடங்கலாம். விரதம் கடைபிடிக்கும் முறை: உங்களால் முடிந்தால் தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று வரலாம்.
முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்க வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் பொழுது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விரதம் கடைபிடிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் கடைபிடிக்க வேண்டும். முடியாதவர்கள் 3 வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் விரதம் கடைபிடிக்கும் முறை. 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவர்கள் ஜனவரி 22ஆம் தேதி விரதத்தை தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்துவிட்டு வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டும் வரலாம். இந்த தைப்பூச விரதம் கடைபிடிக்கும் பெண்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தலைக்கு குளித்துவிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பது நல்லது. பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விடுவது நல்லது. விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமாகும். விரத பலன்கள். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானுக்காகவே ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். இந்த பதிவின் மூலம் தைப்பூச விரதம் 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் விரதம் கடைபிடிக்கும் முறை பற்றியும், பெண்கள் இந்த விரதத்தை இவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், விரதத்தின் போது கூற வேண்டிய மந்திரங்கள், விரதம் இருப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த விரதத்தின் பலனை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.